Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல யானை பற்றிய கட்டுரை தான் பார்க்க போறோம். கட்டுரை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நான் டேக் ப்ராடக்ட்ஸ்ல வந்துட்டு சூப்பர் குர்த்திஸ் மாடல்ஸ்லாம் உங்களுக்கு நான் ஸ்பான்சர் பண்ணிருக்கேன். ஸோ நீங்க அந்த லிங்க் இருக்கும், நீங்க அதுல கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குர்த்தி பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க அப்படியே வந்துட்டு ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஆஃபர்ல எல்லாமே சேல்ஸ் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். யானை 4 கால்கள் உடைய மிகப்பெரிய ஒரு காட்டு விலங்கு ஆகும். இது பாலூட்டி வகையை சேர்ந்த தாவர உண்ணி விலங்காகும். யானை ஒரு வலிமையான மற்றும் புத்திசாலியான விலங்காகும். யானைகளுக்கு கண் இமைகள் உண்டு. ஆப்பிரிக்கா யானைகள் தான் தற்போது உலகில் மிகப்பெரிய விலங்காகும். யானையின் காதுகள் மடல் போன்று பெரியதாக இருக்கும். யானைகளின் கர்ப்ப காலம் 22 மாதங்கள் ஆகும். 4 வருடங்களுக்கு ஒரு முறை குட்டி போடும். யானையின் தந்தம் ஒரு முறை உடைந்தால் மீண்டும் வளராது. யானை தனது தும்பிக்கை மூலமே உணவை உட்கொள்ளுகின்றது மற்றும் நீர் பருகுகின்றது. யானைகளில் ஆசிய யானைகள், ஆப்பிரிக்கா காட்டு யானைகள், ஆப்பிரிக்கா புதர்வெளி யானைகள் எனும் 3 சிற்றினங்கள் இன்று உள்ளன. யானையின் சராசரியான ஆயுட்காலம் 70 ஆண்டுகள் ஆகும். செப்டம்பர் 2ஆம் தேதி யானைகள் தினம் கொண்டாடப்படுகின்றது. யானைகள் எழுப்பும் ஒலியை பிளிறுதல் என்பர். ஆண் யானையை களிறு என்றும் பெண் யானையை பிடி என்றும் யானையின் குட்டியை கன்று குட்டி யானை என்றும் கூறுவார்கள். யானை பிறக்கும் போது சராசரியாக 2 பவுண்டுகள் எடை இருக்கும்.
பெண் ஆசிய யானைகளுக்கு தந்தம் இருக்காது. இன்று பெருகி வரும் விலங்குகளின் பட்டியலில் யானையின் பெயரும் உண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் டேக் பண்ண ப்ராடக்ட்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.